நமது Tamil24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Part 3 வந்து அப்டேட் பண்ண போகிறோம். என்னென்ன வண்டிலாம் வந்திருக்கு?
செனான் பிக்கப் இருக்குது, இசூஸ் இருக்குது, 21 5 போல்ட் இருக்குது, படா தோஸ்து,
Cycle, bike, bullet, A to Z எல்லாமே கிடைக்கும்.
cycle எல்லாம் கிடைக்கும். ஆமாம், இந்திராமடம் 3 வண்டி இருக்குது, 20 இருக்குது, 21 இருக்குது, 22 இருக்குது.
லோடு வண்டியில் கலர் கலராக பார்க்கறது நான் உங்கள்கிட்ட தான் நான் பார்க்குறேன்.
இந்த இருக்குது வயலட் கலரு, பச்சை கலரு, வாடாமல்லி கலரு.
எல்லாமே கலர் கலராக இருக்கும். இவங்ககிட்ட வர வண்டிகள் எல்லாமே மேக்ஸிமம் குயிக்காக சோல்ட் அவுட் ஆயிரும். காரணமே பார்த்தீங்க அப்படின்னா finance facility all over Tamil Nadu வச்சிருக்காங்க. Nellai Cars வந்தாலே எப்படியும் ஒரு படா தோஸ்த் வந்து எப்போ அப்டேட்டில் இருக்கும். இந்த டே ரெண்டு வண்டி அப்டேட்டில் இருக்குது.
ஒரு 2 வண்டி இருக்குது. ஒரு வண்டி 94 29, இன்னொன்று 94 59, 2 வண்டி இருக்குது.
லோக்கல் நம்பர் தான், 76 ஒரே ஓனர் வண்டி தான்.
ரெண்டு பக்கம் ஒரே ஓனர் வண்டி தான், ரெண்டுமே ஒரே கம்பெனி வண்டி.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Part 3 வந்து அப்டேட் பண்ண போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Part 1 அப்டேட் பண்ணியிருக்கோம், Part 2 அப்டேட் பண்ணியிருக்கோம், கார் தனியாக பண்ணியிருக்கோம், லோடு வண்டி தனியாக பண்ணியிருக்கோம், மிக்ஸ்டு கேட்டகரியிலையும் பண்ணியிருக்கோம். இப்போ இன்றைக்கி அப்டேட்டில் இந்த நீங்கள் ஹோலாக பார்க்க போகிறது எல்லாமே லோடு வண்டி இந்த அப்டேட்டில் பார்க்க போகிறோம்.
ரோடு வண்டி மட்டும்தான். வரும் செனான் பிக்கப் இருக்குது, இசூஸ் இருக்குது, 21 5 போல்ட் இருக்குது, படா தோஸ்து 20 5 போல்ட் இருக்குது, சுப்ரோ மாதிரி சூப்பர் கேரி பிக்கப்பு 5 மாடலு எல்லா வண்டியுமே இருக்குது.
என்னென்ன வண்டிலாம் வந்திருக்கு? மதுரைக்கு தெற்க லோடு வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக nellai cars வந்துடலாம். ஏன்னா அவ்வளோ வண்டி இருக்கும். என்ன வண்டிலாம் ஆட்டோலேருந்தே இருக்கும்.
ஆட்டோவில் இருந்து சைக்கிள் கூட கிடைக்க மாட்டேன். வாங்க, cycle எல்லாம் கிடைக்கும்.
Cycle, bike, bullet, A to Z எல்லாமே கிடைக்கும்.
ஆமாம், எல்லா வண்டியும் திருவள்ளி ஹெலிகாப்டர் வாங்க முடியாது, அது துட்டு இல்லை.
இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஹெலிகாப்டர் பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க முடியாதுங்களா?
அது
ஸோ பேசினே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செப்பரேட்டாக ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். லொக்கேஷன் வந்து அண்ணா சொல்லுவாங்க. அது மாதிரி ஃபைனான்ஸ் சப்போர்ட். ஏன்னா லோடு வண்டினாலே மெயின் வந்து ஃபைனான்ஸ் தான். இவங்ககிட்ட வர வண்டிகள் எல்லாமே மேக்ஸிமம் குயிக்காக சோல்ட் அவுட் ஆயிரும். காரணமே பார்த்தீங்க அப்படின்னா finance facility all over Tamil Nadu வச்சிருக்காங்க. லீடு அவங்களுக்கு நிறைய கம்பெனி கூட டைப் இருக்குது. அதனால் குயிக்காக மூவ் ஆகும். உடனே வந்து மூவ் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஒரு சிவில் இல்லாமல் இருந்தால் டக்குனு மூவ் ஆகிரும். சிவில் இருந்ததுன்னா கொஞ்சம் லேட்டாகும், அதை பார்த்து பண்ணி விட்ருவாங்க.
உடனே மூவ் ஆயிரும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்தீங்கன்னா டாட்டா மெகா 2016 மாடலு. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். டயர் எல்லாமே அரை கண்டிஷன், தொட்டி நாகத்தை போட்டிருக்கு. சீட்டு புழு, வண்டி புழு, எல்லாம் புழு கலர். டீசல் வண்டி, நல்ல வண்டி. தொட்டியில் வாங்க, நான் ஃபுல்லாக நாகத்தேடு போட்டு தொட்டி ஃபுல்லாக நாகத்தேடு செமிக்கே செய்யாது, டக்குன்னு துரு ஏறாது,
ஒரு ஏறாத தகடு லேசெல்லாம் பட்டை கிளம்புறேன்.
எல்லாம் சூப்பராக இருக்கும். 2016 மாடல், 4 ஓனர் தான். நம்ம வரப்போ 4 ஓனராக தான் இருக்குது. வா, 2016 model Tata Mega FC 2 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.65 சொல்கிறோம். நேரம் தான் கண்டிப்பாக குறைச்சிரும். ஃபைனான்ஸ் ஒரு 1.80 போட்டு விடலாம் உங்களுக்கு. பாருங்கள் பாருங்கள், 2012 மாடல் டாடா ஏஸ் HD, ஒரே ஓனர், 12 மாடல், எஃப்சி கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். 69 நம்பர், எஃப்சியெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். டாடா ஏஸ் HD தொட்டியெல்லாம் காட்டும். டயர் புது டயர் இப்போ தான் போட்டிருக்கு. சேஸ்லாம் எல்லாம் சுத்தமாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா தவறம், இது மரப்பாடி கிடையாது, தகரப்பாடி. சவுண்டு கேட்கா? தகரப்பாடி 12 மாடல், ஒரே ஓனர். ரேட்டு பார்த்தீங்கன்னா 2.20 வரும். நேரில் தான் குறைச்சி கம்மி பண்ணி பேசி பேசி கொடுப்போம். டயர் புதுசாக இருக்கா? புது டயர் எப்படி போன முறையாமல் இருக்கும், வெறும் முள் முறையாமல் இருக்கும். 2012 மாடல் டாடா ஏஸ் HD, ஒரே ஓனர் தான். ரேட்டு 2.20 வரும். எஃப்சியெல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துரும். வண்டி ரேட்டு nellai cars pavoorchathram. இது பார்த்தீங்கன்னா படா தோஸ்து i3 life tax வந்துடும். i3 plus கிடையாது, i3 life tax வண்டி, ஒரே ஓனர். எஃப்சி 2 வருஷம் கட்டி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் 5ஆம் மாதம் முடியுது. இப்போ தான் புது தொட்டி புது ஆங்கிள் பாரு, அப்படியே பளபளன்னு இருக்கா. டயரை கட்டினா இந்த செட்டு கட்டெலாம் மாட்டி விட்ருவோம் ஜம்முன்னு. படா தோஸ்து i3 plus கிடையாது, அது லைஃப் டேக்ஸ் வண்டி. ஒரு ரேட் வந்து 7.75 ரூபா வரும். 7,75,000 ரூபா வரும். சேஸில் அப்படி இருக்கு. காட்டும் காட்டும் சீட்டுக்கெல்லாம் காட்டும். படா தோஸ்து i3 life tax வண்டி, ஒரே ஓனர், 21 மாடலு, 21 ரெண்டாம் மாதத்து வண்டி. ரேட்டு வந்து 7,70,000 வரும். எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் வருஷம் காட்டி கொடுத்துருவோம். எல்லாமே வண்டி தெளிவாக இருக்கும். நேரில் வாங்க. ஃபைனான்ஸுக்கு ஒரு 7 ரூபா போட்டு விட்றலாம். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போட்டு விடலாம். இது பார்த்தீங்கன்னா 2022 படா தோஸ்து i3 plus 22 23 மாதிரி இருக்கும். ஒரே ஓனர், வண்டி நங்கூர மாதிரி இருக்கும். காட்டும் படா தோஸ்து i3 plus, பெரிய டயரு, ஃப்ரண்ட் டயர் அரை கண்டிஷன், பேக் டயர் புது டயரு, தொட்டியை காட்டும். தொட்டிலாம் நங்கூர மாதிரி இருக்கும். அப்படியே எடுத்து அப்படியே ஓடலாம். காரம் இந்த பாடி கட்டே 60,000 வரும். வண்டி ஜம்முன்னு இருக்கும். தொட்டில் உள்ள காட்டும். ஒரு சொட்டல் கிட்டல் எதுவுமே இருக்காது, புது வண்டி மாதிரி இருக்கும். படா தோஸ்து i3 plus 22 23 மாதிரி இருக்கும். ஒரே ஓனர் தான். ரேட்டு 9,45,000 ரூபா சொல்லும். பாக்ஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் பாக்ஸ் இருக்குது. பாரு, செப்பரி வச்சுக்கலாம்.
கிலோமீட்டர் 99 ஓடி இருக்குது. ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸு. i3 plus படா தோஸ்து. ரேட்டு 9.45. நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சிக்கும். ஃபைனான்ஸ் ஒரு 8 லட்ச ரூபா போட்டுடலாம் வண்டி. இப்போ தான் டாட்டா இந்திரா 21 மாடலு V30 பாருங்கள். V30 ரெண்டே ஓனர். எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரெண்டே ஓனர் தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,75,000 வரும். ஃபைனான்ஸ் உங்களுக்கு 6 லட்சம் ஃபைனான்ஸ் போடலாம் வண்டிக்கு. நல்ல வண்டி. டயர் நாலு போல ரெண்டு டயர், புது டயரும். மதுரைப்பாடி, மதுரை தொட்டி எப்படி இருக்குது? உயரமாக ஹைட்டாக இருக்கும் நல்லா. 21 மாடலு டாட்டா இந்திரா V30. பழுதில் முந்தார், வாழ்வில் முந்தாதீர். டீசல் வண்டி 1 லிட்டருக்கு 18 நிமிடம் கிடைக்கும். இது 2021 மாடலு டாட்டா இந்திரா V30. டயரை பாருங்கள், 4 புது டயர். டயரை பாருங்கள். சீட்டை கிலோமீட்டர் 65 தான் ஓடி இருக்கும். 65 42 தான் ஓடி இருக்குமா? கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கிலோமீட்டர் காணும். 41 தான் ஓடி கிலோமீட்டர். வண்டி புது வண்டி மாதிரி அப்படி எடுத்து அப்படி ஓடுறானுங்க. இந்திரா மட்டும் 3 வண்டி இருக்குது. 20 இருக்குது, 21 இருக்குது, 22 இருக்குது. V30 2021 model. Rate 6.75 வரும். நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி நல்ல வண்டி, மதுரை வண்டி, மதுரைப்பாடி. பார்த்தீங்கன்னா 2013 மாடலு மஹேந்திரா பிக்கப், சின்ன பிக்கப், மினி ட்ரக் ப்ளஸ்ஸு. 2 owner, Chennai number, local address மாறிட்டு. இன்சூரன்ஸ் 10 மாதம் இருக்குது, எஃப்சி 1 மாதம் இருக்குது. பேக் ரெண்டு புது டயரு, ஃப்ரண்ட் ரெண்டு அரை கண்டிஷன். பவர் ஸ்டேரிங் வண்டி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பேக்கில் மரப்பாடி பாடியை பாருங்க, மரப்பாடி சூப்பராக இருக்கும். தொட்டி தொட்டி உள்ள உள்ள காட்டும், தொட்டி காட்டும். தொட்டி டயர்லாம் காட்டும். வண்டி ஜம்முன்னு இருக்கும். எப்படி இருக்குது? சுத்தமாக இருக்கும் வண்டி.
ஆமாம்.
2 ஓனர், சென்னை நம்பர். இப்போ லோக்கல் அட்ரஸ் மாறிட்டு. சீட்டை பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு எப்படி இருக்கு? 2013 model, 2 owner, Mahindra mini pickup, power steering வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,60,000 சொல்லுவோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தா டாட்டா இந்திரா V30, ஒரே ஓனர், திருச்செந்தூர் நம்பரு. இன்சூரன்ஸு 10ஆம் மாதம் இருக்குது, எஃப்சி 10ஆம் மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். கிலோமீட்டர் 42 தான் ஓடி இருக்கும். வண்டி அப்படியே புது வண்டி மாதிரி இருக்கும் பாருங்கள். புது வண்டி 9 லட்சம் 10 லட்சம் வருது. இது வெறும் 7.50 தான். வாங்க, ஃபைனாக கையில் 50,000 தான் போதும், ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். எப்படி இருக்கு வண்டி? புது வண்டி தான். ஓட்டர் இருக்குது. டாட்டா இந்திரா V30, ஒரே ஓனர், கிலோமீட்டர் 42 தான் ஓடி இருக்கும். ரேட்டு 7.50 சொல்லுதும். நேரில் தான் குறைச்சி கம்மி பேசி பேசி கொடுப்போம். 42 தான் ஓடி இருக்கும். டாட்டா இந்திரா ஒரே ஓனர், V30 model, இன்சூரன்ஸுக்கு போட்டு கொடுத்துருவோம். எஃப்சி 10ஆம் மாதம் இருக்குது. ஒரே ஓனர் தான். ரேட்டு 7.50 சொல்லுதும். கண்டிப்பாக நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். இதுனா அசோகன் தோஸ்து 5 போல்ட்டு 20 மாடல், ஒரே ஓனர். வண்டி தெளிவாக இருக்கும். பேக்கில் மரப்பாடி, மதுரைப்பாடி. டயர் 4 டயரும் நல்லாயிருக்கும். ஒரு டயர் விளக்கேருக்கு போட்டு கொடுத்துருவோம். 2 டயர் புது டயர் போட்டு கொடுத்துருவோம். தொட்டியை காட்டும், உள்ளே காட்டும், நாயை காட்டும். இவ்வளோ சேர் கிடக்கு.
இங்கே திருப்பி உள்ள போடு. இந்த போனாலும் என்னாச்சு? போனாலும் டீசல் ஊற்று போனாலுங்க. 8 வா, 8 வா, 8 வா, நீ 8 வா. 20 மாடல், ஒரே ஓனர், அசலான தோஸ்து ப்ளஸ்ஸு 5 போல்ட்டு. ரேட்டு வந்து வெறும் 6.80 தான் ரேட்டு. சௌரியமாக சொல்லியிருக்கோம். சீக்கிரம் வாங்க, டக்குன்னு விற்றுரும். இந்த வண்டி கண்டிப்பாக வாங்க, நல்லாயிருக்கும். இருக்காலாம் கரண்டாக இருக்குது. 6ஆம் மாதம் இருக்குது. உங்களுக்கு காட்டியும் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா மஹேந்திரா சூப்பரோ, ஒரே ஓனர், 15 16 இருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரோடு வண்டி நல்ல வண்டி, மரப்பாடி வண்டி, மணப்பாறை வண்டி, மரப்பாடி மணப்பாறை பாடி. தொட்டிலாம் மாதிரி ஜம்முன்னு இருக்கும். ஒரு அடி தொட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கு ஒரு அடி. நல்ல வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டி. மணப்பாறை வண்டி, மஹேந்திரா சூப்பரோ, ஒரே ஓனர். ரேட்டு வந்து 2,80,000 ரூபா. வண்டியை பாருங்க, தெளிவாக இருக்கும். சீட்டுலாம் சூப்பராக இருக்கும் எல்லாமே. 2016 மாடல் மஹேந்திரா சூப்பரோ. இதோட ரேட்டு வந்து 2.80. எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது பாருங்கள், 2016 மாடலு டாட்டா சூப்பர் ஏஸ் மிண்டு. ஒரு லிட்டருக்கு 16 கிலோமீட்டர் கிடைக்கும். சென்னை நம்பர், இப்போ லோக்கல் ஹவுஸ் மாறிட்டு. எஃப்சி 26இல் இருக்குது, இன்சூரன்ஸ் 25இல் இருக்குது. டயரை பாருங்கள், ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். தொட்டி புது இந்திரா தொட்டி போட்டிருக்கு. புது தொட்டி, இந்திரா தொட்டி. தொட்டி பாருங்க, அப்படி நங்குற மாதிரி இருக்கும் தொட்டி. சென்னை நம்பர் தான், லோக்கல் ஹவுஸ் மாறிட்டு. தொட்டில் ஒரு வடு கூட இருக்காது. நம்மளால் கழுவாமல் வச்சுருக்காங்க, துடைக்காமல் வச்சுருக்காங்க. டயரு சேசெல்லாம் காட்டும். எப்படி இருக்கு? சீட்டை காட்டும். கருப்பு கலர் இருக்கா சீட்டு? சூப்பர் ஏஸ் மெண்டு 16 மாடலு, 3 ஓனரு. ரேட்டு வந்து 2,60,000 சொல்லுதோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ரேட்டு 2.60, நேரில் வாங்க குறைச்சி கொடுப்போம். இது வந்து அசோன் தோஸ்து 5 போல்ட்டு, தோஸ்து ப்ளஸ்ஸு 21 மாடலு, 2 ஓனரு, எஃப்சி 26இல் இருக்குது, இன்சூரன்ஸ் 25இல் இருக்குது. எல்லாம் இப்போ காட்டி 10 நாள் தான் ஆகுது. சூப்பராக இருக்கும். தொட்டிலாம் போகிற நல்லாயிருக்கும். ரேட்டு 7.50 சொல்கிறோம். இன்னும் வந்து இன்னும் குறைச்சி கொடுப்போம். இன்னும் நல்லாயிருக்கும் வண்டி. இல்லை எந்த ஒரு அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம். ஆயில் மட்டும் மாற்றி ஓட்டலாம். தொட்டி டயர்லாம் காட்டும். டயரு சீட்டு கவரு இருக்கா? கிலோமீட்டர் 65 தான் ஓடி இருக்கும். 2 owner, Tenkasi number. Dost plus LS power steering வந்துடும். ரேட்டு 7.50 சொல்கிறோம். நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். இசூசு பிக்கப் 15 மாடல், ஒரே ஓனர். ரேட்டு 4,000 ரூபா வரும். 4.25 வரும். வண்டியை பாருங்க, நல்லாயிருக்கும். இது தொட்டி தான், தொட்டி போட்டு கொடுத்துருவோம். கூண்டை கலத்திட்டு உங்களுக்கு தொட்டியை போட்டு கொடுத்துருவோம். பாருங்கள் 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 பாருங்கள். நல்ல ஹைடெக் பாடி, கண்டெய்னர் பாடி. டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். இன்டீரியர் நல்லாயிருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். இசூசு இசுஸ் 15 மாடல், ஒரே ஓனர். ரேட்டு 4.25 சொல்கிறோம். நேரெலாம் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி இருக்கும் nellai cars pavoorchathram, Tenkasi மாவட்டம். அடுத்து பார்க்க போகிறது ஜனான் பிக்கப் 2017 மாடல், ஒரே ஓனர், 17 18 இருக்கும். எஃப்சியெல்லாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு 3.90 வரும். நேரில் வந்து இன்னும் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். டயரு ஃப்ரண்ட் புது டயர், பேக் ரெண்டு கா கண்டிஷன் இருக்கும். சேஸ்லாம் தெளிவாக இருக்கும். சேஸு தொட்டிக்கிட்டுலாம் டயரை பாரும், பெரிய டயர் போட்டிருக்கு. ராமர் கோல்ட்டா, அமர் கோல்ட்டு.
ஃபுல்லு டயரு
சேஸ்லாம் தெளிவாக இருக்கும். இன்டர்ல எப்படி இருக்கு? இன்டர்லாம் நல்லாயிருக்கும்.
கருப்பு சோப்பு
2017 18 இருக்கும். ஒரே ஓனர். ரேட்டு 3.90. எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. நேரில் தான் குறைச்சி கொடுப்போம். 21 மாடல், ஒரே ஓனர், அபே ஆட்டோ எக்ஸ்ட்ரா LD BS6 வந்துடும். ரேட்டு வெறும் 2.50 தான். டயர் 3 டயர் ஒரிஜினல் டயர். கிலோமீட்டர் 16 தான் ஓடி இருக்கும். சிவகாசி நம்பர். தொட்டிலாம் பாருங்கள், நங்கூரமாக இருக்கும். நீ வாட்டு எடுத்து ஓட்டலாம். குறைஞ்சபட்சம் நல்ல வண்டி. இந்த வண்டி ஃபைனான்ஸ் 2 ரூபா கொடுப்பாங்க. கையில் வேறு 50 ரூபா தான் வண்டி இட்டு போயிடலாம். வாங்க வாங்க ஓட்டி செல்லுங்கள். கம்பெனி விளம்பரத்துக்காண்டி. 2021 மாடல், ஒரே ஓனர். ரேட்டு 2.50 சொல்கிறோம். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். மேக்ஸிமம் ஒரே ஓனர், லோடு வண்டி. எஃப்சிலாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். இது ரேட்டு 2.25 வரும். வண்டி சூப்பராக இருக்கும். ஒரே ஓனர் வண்டி, மஹிந்திரா மேக்ஸிமம். இதே டாடா ஏசினா 2 2 1.75 லட்ச ரூபா வரும். மேக்ஸிமம் 2000 ரூபா இன்னும் குறைச்சி கொடுப்போம் வண்டி. ஒரு ஃபேமிலிக்கு வச்சு பழைக்கலாம், நல்லா வச்சு ஓட்டி பழைக்கலாம். டெய்லி 1000 ஓடும். 3 ரூபா டீசல், 700 ரூபா வீட்டு செலவு. இன்னும் சூப்பராக இருக்கும். 2014 மாடல், ஒரே ஓனர். ரேட்டு 2.25. நேரம் ரொம்ப குறைச்சி கொடுப்போம். பாருங்க பாருங்கள், டாடா ஏஸ் 12 மாடல், ரெண்டே ஓனர் தான். நார்வல் நம்பரு. ரெண்டு புது டயர் போட்டாச்சு. எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. சீட் கவர் போட்டாச்சு. வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியை பாருங்கள், தொட்டிலாம் காட்டும். ஒரு குடும்பத்துக்கு நல்ல வண்டி. அப்படியே செலவு ஓட்டிகிட்டு அப்படியே ஓட்டலாம். 12 மாடல், 2 ஓனர். ரேட்டு 2.20 தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. வண்டி சூப்பராக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு வண்டியில். சீட் கவர், பெயிண்ட்டு கீட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். 12 மாடல், ரெண்டே ஓனர். ரேட்டு 2.20 தான். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். வண்டி வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். 15 16 இருக்கும். அபே ஆட்டோ எக்ஸ்ட்ரா LD. டயரை பாருங்கள், 3 டயரும் சூப்பராக இருக்கும். டயரு தொட்டி கிட்டிலாம் ஜம்முன்னு இருக்கும். லோக்கலில் இரும்பு வரது போகிறது நல்ல வண்டி. இரும்பு வரதுக்கு போகிறது நல்ல வண்டி. ஆமாம், ஒரு லிட்டருக்கு 30 கிலோமீட்டர் கிடைக்கும். இவன் கிட்டி கிட்டின்னு ஓட்டலாம் ஆமலாம்.
பாட்டை போட்டு விட்டு
ஆமாம், பாட்டை ஒரு ரேடியோ மேலே வச்சுக்கிட்டு வேலை பாட்டு போட்டு யாரும் பார்க்கலாம். 2015 பணமாக இருக்கும். அபே ஆட்டோ எக்ஸ்ட்ரா LD. FC 10 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் நாள் இருக்குது. இன்சூரன்ஸ் 6 மாதம் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 2 லட்சத்தி 2.15 தான். இன்னும் வாங்கணும் குறைப்போம். 2.15, 2.15.
லோடு வண்டியில் கலர் கலராக பார்க்கறது நான் உங்கள்கிட்ட தான் நான் பார்க்குறேன்.
இன்னும் இருக்குது வயலட்டு கலரு, பச்சை கலரு, வாடாமல்லி கலரு, நம்முடைய எல்லா ப்ளூ கலரு, எல்லா கலரும் இருக்கும்.
எல்லாமே கலர் கலராக இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக கலர் கலராக நிற்கும்.
கலருக்கு தகுந்து டேஸ்ட்டாக பெயிண்ட் அடிப்போம், டேஸ்ட்டாக வேலை பார்ப்போம், கொடுப்போம். வண்டியை 10 ரூபா கூட சொன்னாலும் வண்டி தரமாக இருக்கும். அந்த 10 ரூபா குறைச்சி வந்தால் குறைச்சிருவாங்க, குறைச்சி கொடுத்துருவோம்.
எடுத்துகிட்டு போயிட்டு ஒர்க் ஷாப் போகிற மாதிரி இருக்காது.
வருஷம் புறமாக இருக்காது. அது மாதிரி ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இருக்கும். வண்டி போகும்போது சின்ன ரிப்பேர் ஆகிட்டு வச்சுன்னா ஃபோன் எடுக்காமல் இருக்க மாட்டோம். கரெக்டாக பார்த்து கொடுத்துருவோம்.
A to Z பார்த்து பண்ணி கொடுத்துருவோம்.
மற்ற ஆள் மாதிரி தெரியாத வைக்காத இது பழைய வண்டி இருக்குன்னு சொல்ல மாட்டோம். அதனால் நம்பி வாங்க, கண்டிப்பாக துரோகம் பண்ண மாட்டோம் உங்களுக்கு. வாங்க,
மதுரைக்கு இங்கே வண்டி வாங்கணும்னா, லோடு வண்டி வாங்கணும்னா நீங்கள் மஸ்ட்டு ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி எவ்வளோ வண்டி வச்சிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு கலெக்ஷனை பார்த்துட்டு அதுக்கு அடுத்த பக்கமாக நீங்கள் போங்க. வண்டியோட குவாலிட்டி எப்படி இருக்குது எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு அடுத்த மார்க்கெட் நீங்கள் எடுத்து யோசிச்சு.
எல்லாமே நீங்கள் மெக்கானிக்காக கூப்பிட்டு செக் பண்ணி எல்லாம் எட்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஏற்கனவே ஓகே,
ஆமாம், ஓவரால் நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் மெக்கானிக்கனாலும் கூப்பிட்டே வந்து ஃபுல்லாக தரவாக செக் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க.
செக் பண்ணி எட்டு போங்க.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நெல்லை கார்ஸோட Part 1 Part 2 நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஐகார்டில் இருக்குது, ஹெட் ஸ்க்ரீன்லாம் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். Nellai cars.